இங்கே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா vintage பைக்குகளான Rajdoot, S T, Jawa, R D three fifty, Yamaha R X hundred, R X one thirty five, அப்புறம் பழைய மாடல் புல்லட் பைக்குகள் மேலே எல்லாருக்குமே ரொம்ப கிரேஸ் இருக்கும். இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த டைமில் அந்த பைக்குகளை பார்த்து தான் வளர்ந்துருப்பாங்க. அந்த பைக்குகளோட சத்தத்தை கேட்டு தான் அவங்க அதிகமாக வளர்ந்துருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க கையில் பட்ஜெட் இருக்காது. சரி, நம்ம என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த பைக்கை வாங்கணும் அப்படின்னு சொல்லி எண்ணத்தில் அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி டூ கே கிட்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்ட பைக்குகள் எங்கேயாவது ஒன்று போகும், அதனுடைய சவுண்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு யூனிக்கான டிசைனாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் அவங்களும் என்ன நினைப்பாங்க, சரி நமக்கு இந்த மாதிரி ஒரு பைக் வாங்கணும் அப்படின்னு அவங்களும் நினச்சிட்டு இருப்பாங்க. அதுவும் இந்த vintage bike எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஏரியாவில் யாராவது ஒரு ஆள் வச்சிருப்பாரு. அதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதனால் இந்த vintage பைக்கெல்லாம் வாங்குறவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு அண்ணா இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கையில் ஒரு பைக் வச்சிருந்தார். அப்போ அவருக்கு ஒரு பழைய புல்லட் பைக் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்தார். அதனால் என்ன பண்ணாருன்னா கையில் இருந்த பைக்கை விற்றுட்டு கையில் கொஞ்சம் காசு கூட போட்டு ஒரு பழைய ராயல் என்ஃபீல்டு புல்லட் பைக் ஒன்று வாங்கினார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு அதான் பக்கத்து ஊரில் ஒரு மெக்கானிக் கிட்ட சர்வீஸ் கொடுத்துருந்தாரு. இவர் ஆஃபீஸுக்கு போகிறது பார்த்தீங்கன்னா இவருடைய ஃப்ரெண்ட் பைக்கில் போயிட்டு இருந்தார். சர்வீஸ் முடிஞ்சது, எழுபதனாயிரம் ரூபாய் பில் ஆச்சுது. ஃபுல்லாக பிளேட்டிங்லேருந்து எல்லா வேலையும் பக்காவாக பண்ணி கொடுத்துட்டாரு. அன்னைக்கு ஓட்டுறாரு, ரொம்ப நல்லா இருந்தது, அவருக்கு பிடிச்சி போச்சு. அப்போ மறுநாளைக்கு ஆஃபீஸுக்கு போனோம். இவரோட ஃப்ரெண்டுகிட்ட சொல்லியாரு, என் ஆஃபீஸுக்கு நான் என்னுடைய பைக்கில் வரேன், நீ என் வீட்டுக்கு வரேன்டா, நானே ஆஃபீஸுக்கு வந்துடுறேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறாரு. சொல்லிட்டு மறுநாளைக்கு என்ன பண்ணுறாருன்னா, சரி கொஞ்சம் லேட்டாக போகலாமே அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு கொஞ்சம் லேட்டாக பொறுமையாக கிளம்புறாரு. கிளம்பிட்டு பைக்கை ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பைக் ஸ்டார்ட் ஆகலை. அவருக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. இவரும் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் ஆஃபீஸுக்கு போகிறாரு. திரும்ப மறுபடியும் என்ன பண்ணுறாருன்னா மெக்கானிக் கூப்பிட்டு வந்து அவங்க மறுபடியும் சரி பண்ணதுக்கு பிறகு தான் பைக்கு சரியாயிடுச்சு. நான் இது ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பைக்கோ காரோ வாங்குறோம் அப்படின்னா நம்முடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய தான் நம்ம இதெல்லாமே வாங்குறோம். ஆனால் நம்ம ஒரு பொருளை காசு கொடுத்து வாங்கிட்டு அதுக்கு பின்னாடி ஓடிட்டு நடக்கிறது மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு பழைய பைக்கை ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கி எழுபதனாயிரம் ரூபாய் கொடுத்து ரெடி பண்ணி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வண்டிக்கு ரேட் அதுக்கு வந்துடுது. அதை வாங்கி நம்ம ரெடி பண்ணி நம்முடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியாமல் போகும் பட்சத்தில் அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ணார். யூஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வண்டியை சேல் பண்ணார். ஆனால் அவருக்கு அந்த அளவுக்கு அமௌண்ட்டு கிடைக்கல, அதுதான் உண்மை. அதனால vintage bike வாங்கணும் அப்படி ஆசை இருக்கக்கூடியவங்க பைக் வாங்குங்க. ஆனால் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த பைக்கை சரி பண்ணுறதுக்கான மெக்கானிக் பக்கத்தில் இருக்காரான்னு பாருங்கள். வண்டியை அக்கு வேறு ஆணி வேறு கழட்டி வேலை பார்க்க தெரிஞ்ச ஒரு மெக்கானிக் உங்கள் பக்கத்தில் இருந்தால் மட்டும் vintage பைக்குகள் வாங்குங்க, இல்லைன்னா வாங்காதீங்க. ஏன்னா வாங்கிட்டு ஒவ்வொரு மெக்கானிக்கை தேடி போயிட்டு இருக்க வேண்டியிருக்கும், அதுக்கே உங்கள் டைம் சரியாக போயிட்டுருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த vintage bike வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இதனுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். சில வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உடனே கிடைச்சிடும், சிலது பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டு ஒரு வாரம் ஆகும், ஒரு மாதம் கூட ஆகும்.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். நீங்கள் இன்னொரு பைக்கு கூட வாங்கி வச்சிருக்க வேண்டி வரும். அதனால இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை உங்களால் சமாளிக்க முடியும் அப்படின்னு இருந்தால் மட்டும் vintage பைக்குகளை வாங்குங்க. நம்ம வண்டியை வாங்கி சரி பண்ணி ரோட்டில் ஓட்டும் போது எல்லாருமே பார்ப்பாங்க. அது நமக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷம் தரும். ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல வழியில் நின்று போச்சுதுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மெக்கானிக் கண்டிப்பாக வேணும். நம்ம கையில் ஒரு பழைய பைக் இருக்குது, நல்லா ஓடிட்டு இருக்குதுன்னா ப்ராப்ளம் இல்லை. ஒரு வேளை நின்று போச்சுதுன்னு வைங்க, நமக்கு இன்னொரு பைக் கூட தேவைப்படும். அதனால மோஸ்ட்லி நம்ம நிறைய காசு வச்சுருக்கோம் அப்படின்னா vintage bikes நீங்கள் பார்த்து வாங்குங்க.